சரி, இப்ப மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி இந்த நவம்பர் மாதம் நல்லது என்ன நடக்கும், எந்தெந்த விதத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா, மொதல் விஷயம் நாலாம் பாவத்துல குரு பகவான். குரு அதிசாரமா பெயர்ச்சியாகி நாலாம் பாவத்துல வந்து உட்கார்ந்து குரு பார்க்கிறார்.
உட்கார்ந்துட்டு இருக்காரு.
மேஷராசி அன்பர்கள், நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ அந்த வேலையை நீங்க சின்சியரா செய்யறீங்க அப்படின்னா அதுல கண்டிப்பா முன்னேற்றம் அப்படின்றது வரும். நான் மேஷம் தாங்க, எங்க எங்களுக்கு வேலையே ஒண்ணுமே இல்லையே. கணவர் இருக்கீங்க அப்படின்னா, இப்ப நீங்க மேஷராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சொல்வாக்கு அப்படின்றது கம்மியாகும்.
அப்படின்னா
உங்களுக்கு பெருசா மரியாதை. நவம்பர் மாதம் உங்களோட மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட பெருசா வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் பண்றது, அடமெண்டா வந்து பேசுறது, நாங்க வந்து பாத்தீங்கன்னா உரிமை எடுத்து நாங்க வந்து பேசுறோம் அப்படின்னு வந்து பேசுறது வேண்டாம்.
அப்படின்றது
காரணம் என்ன அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நவம்பர் மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த நவம்பர் மாத ராசி பலன்கள் வரிசையில மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கலாம். நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி சொல்லுவோம், பிளானட்ரி பொசிஷன்ஸை வச்சு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் இந்த மாசமும் நம்ம சொல்ல போறோம். இதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இதுல ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் பேசும்போது தலைப்பை பத்தி கமெண்ட் போடுறீங்க, என்னங்க தலைப்பு இது அப்படின்னு. தலைப்புக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, தெளிவா புரிஞ்சுக்கோங்க. தலைப்பு சேனல் போடுறது, நாங்கள் பேசும்போது சேனல் என்ன தலைப்பு போடுவாங்க எங்களுக்கு தெரியாது, சரிங்களா? அப்போ ஸ்பீச் மட்டும் எங்களுது. ஸ்பீச்சில் அதே மாதிரி நிறைய பேர் வந்து பாருங்க, இப்போ ரொம்ப டைம் நல்லா இருக்கு அப்படின்னு நாங்கள் சொல்லும்போது எங்கெங்க நல்லா இருக்கு, எங்களுக்கு எதுவுமே நல்லா இருக்க மாட்டேங்குதே, மாசம் மாசம் நல்லபடியாக தான் சொல்றீங்க, ஆனால் எதுவும் நல்லது நடக்கலையே அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, இதுக்கு உங்களோட சுய ஜாதகமும் பிளேஸ் அ மேஜர் பார்ட்டுங்க. உங்க சுய ஜாதகம் நடக்கக்கூடிய தசா புத்தி எக்ஸலண்டா இருக்கு அப்படின்னா நாங்க சொல்லக்கூடியது 100% நடக்கும். சுய ஜாதகம் நடக்கக்கூடிய தசா புத்தி ரொம்ப மட்டமா இருக்கு அப்படின்னா இது 50% நடக்கும். நல்ல தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்ப மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி இந்த நவம்பர் மாதம் நல்லது என்ன நடக்கும், எந்தெந்த விதத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா, மொதல் விஷயம் நாலாம் பாவத்துல குரு பகவான். குரு அதிசாரமா பெயர்ச்சியாகி நாலாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் அவர் உச்சமடைஞ்சு உட்கார்ந்துட்டு இருப்பாரு. நவம்பர் மாதம் 11ல இருந்து டிசம்பர் ஏறக்குறைய 3 வரைக்கும் அவர் கொஞ்சம் வக்ரம் அடைகிறாரு. வக்ரம் அடைஞ்சாலும் அவர் கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் பெரிய அளவு குறையும் அப்படின்றது இல்லை, அந்த அளவுக்கு நற்பலன்கள் இருக்கும். ஏன்னா உச்ச பார்வையினோட பலன்கள் 100% அப்படியே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அப்ப அந்த விதத்துல குரு நாலாம் பாவம், நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, சுக தாயார் ஸ்தானம். சுகஸ்தானத்துல குரு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் அப்படின்றது குரு பகவான் கொடுத்துருவார்.
என்னுடைய சுகம் நல்லா இருக்கு, எனக்கு கோடி கோடியாக கையில் காசு இருந்தால் தான் நான் கம்ஃபர்ட்டாக இருப்பேன் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. காசு அப்படின்றது நம்ம வசதியாக வாழறதுக்கு தானே தவிர நம்ம சந்தோஷமாக வாழறதுக்கு நம்மளுக்கு நம்ம ஒரு திருப்திகரமான மனசு இருந்தால் போதும். எத்தனை கோடி கொடுத்தாலும் நிம்மதியாகவே இருக்காதவங்க, சந்தோஷமாகவே இருக்காதவங்க எத்தனையோ பேர் இந்த நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க. எதுவுமே இல்லை, கூழு குடிச்சிட்டு கூட ரொம்ப சந்தோஷமாக வாழறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. பட் பியாண்ட் that குரு பகவான் சுகஸ்தானத்தில் வந்து சுகாதிபதியாக உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் அப்படின்றது குரு பகவான் கொடுத்துருவார். காரணம் என்ன அப்படின்னா, பாக்கியஸ்தான விரயஸ்தானத்துக்கு அதிபன், 9ஆம் பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கும் லார்ட் யாரு அப்படின்னா குரு பகவான். பாக்கியஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு அப்படின் போது ஏதோ ஒரு விதத்துல குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றத கொடுப்பாரு. பெரிய லெவல் எதிர்பார்க்கல, பெரிய லெவல்ல நடக்கல அப்படின்னாலும் சின்ன லெவல்லையாவது நடக்குங்க, கவலைப்படாதீங்க. அதே மாதிரி பாருங்க, எங்கன்னா வெளியே போகிறது, ஒரு கோயில் போகிறது, எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன் போகிறது, எங்கேயோ ஒரு டூர் போகிறது. அந்த டூரும் வந்து பார்த்தீங்கன்னா இறைநிலை சார்ந்த டூர், கடவுள் வழிபாடு சம்பந்தப்பட்ட ஒரு தீர்த்த யாத்திரை, ஒரு குலதெய்வ வழிபாடு அப்படின்னு ஏதாவது ஒன்று நடக்கும். இதுலேயும் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி குரு பகவானோட உச்ச பார்வை அப்படின்றது 8ஆம் பாவத்துல விழுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துஷ்டானத்துல விழுறதுனால நீங்க மேஷராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்க கணவர் சார்ந்த உடல் சார்ந்த உபாதைகள் ஏதாவது இருக்கு, அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா அந்த ஹெல்த் இஷ்யூஸ்ல ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்றது அமையுங்க. இப்ப அவரோட சுய ஜாதகத்துல எங்க ஹஸ்பண்ட்க்கு பெரிய ஹெல்த் காம்ப்ளிகேஷன் இருக்குங்க, அவருக்கு வந்து பாருங்க டயாலிசிஸ் பண்ணிட்டே இருக்கும், he is counting the days, அப்படிப்பட்ட ஜாதகமா இருக்கு அப்படின்னா, அப்படி உங்க ஹஸ்பண்ட் இருக்காங்க அப்படின்னா அவரோட சுய ஜாதகத்துல மாரக தசை இல்லை அப்படின்னா மட்டும் போதுமானது. சாலிடா குரு பகவான் காப்பாத்திட்டார், கவலைப்படாதீங்க. அதுக்கடுத்து தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறார். மேஷராசி அன்பர்கள், நீங்க என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையை நீங்க சின்சியரா செய்கிறீங்க அப்படின்னா அதுல கண்டிப்பா முன்னேற்றம் அப்படின்றது வரும். நான் மேஷம் தாங்க, எங்க எங்களுக்கு வேலையே ஒண்ணுமே இல்லையே அப்படின்னா வேலை அப்படின்றது கிடைக்கும். நாங்க தொழில் நடத்திட்டு இருந்தோங்க, அந்த தொழிலை இழுத்து மூடிட்டோம், கவலைப்படாதீங்க, புதுசா ஒரு தொழில் அப்படின்றத ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் வந்து பாருங்க குருனோட உச்ச பார்வையினால வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, 12ஆம் பாவத்தை அவர் பார்க்குறாரு, 12ஆம் பாவத்தை அதிபன் 12ஆம் பாவத்தை பார்க்குறான் அப்படின்னும் போது நான் முன்னமே பேசும்போதே சொன்னேன் லார்ட் ஆஃப் 9 and 12. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குலதெய்வ கோயில் போகிறதோ, ஒரு தீர்த்த யாத்திரை போகிறதோ, இல்லை ஒரு காசி மாதிரி போகிறதோ, இல்லை சும்மா எங்கேயோ ஒரு டூர் போகிறதோ கண்டிப்பாக ஒன்று நடக்கும். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானோட ஒரு கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் அப்படின்றது சொல்லலாம். இந்த நற்பலன்கள் ஒருத்தங்களுக்கு இவ்வளோ கொடுப்பாங்க, ஒருத்தவங்களுக்கு இவ்வளோ கொடுப்பாங்க, ஒருத்தவங்களுக்கு இவ்வளோன்னு கொடுப்பாங்க, ஆனால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. புரியுதுங்களா? இது ஒரு ப்ளஸ். அதுக்கு அடுத்து 5ல கேது, 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் கேது. பிள்ளைங்களுக்கும் நமக்குமான அந்யோன்யம் அப்படின்றது இருக்காது, பெருசாக எதிர்பார்க்காதீங்க. பிள்ளைங்க வந்து அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்ப்பாங்க, நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். பூர்வீக சொத்து பத்து இருக்குங்க, அதுக்கு கோர்ட்டு கேஸுன்னு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் கோர்ட்டு கேஸுன்ற மாதிரி நாங்கள் ஸ்டெப் எடுக்க போகிறோம். ஸ்டெப் எடுக்கிறதுக்கான காலகட்டம் கிடையாது. ஸ்டெப் எடுத்தால் பெருசாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது குவெரி அங்கே. ஓகேங்களா? பூர்வீக சொத்து இருக்குங்க, நாங்கள் பஞ்சாயத்து பண்ணி வாங்கலாம்னு நினைக்கிறோம். பஞ்சாயத்து பண்ணி வாங்கினா ஏறக்குறைய 60% நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, 40% பாசிட்டிவாக வரதுக்கு வாய்ப்பு உண்டு. சுய ஜாதகத்தில் தசநாதன் அதை முடிவு பண்ணுவோம். புரியுதுங்களா? அப்போ அஞ்சாம் பாவ கேது நமக்கும் நம்ம குழந்தைகளுக்கும் ஒரு இடைவெளி அப்படின்றத அதிகப்படுத்துவோம். ரொம்ப சிம்பிள். பூர்வீக சொத்து பத்து இருக்குது அப்படின்னா நம்ம அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. நிறைய பேருக்கு குழந்தைங்க வந்து பாருங்க படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க அப்படின்னா பிள்ளைங்க வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பிள்ளைங்களை ஃபாரின் படிக்கிறதுக்கு நீங்கள் அனுப்பலாம். அதுக்கெல்லாம் வந்து பாருங்க சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களை நம்மளை விட்டு பிரிஞ்சு போவாங்க ஏதோ ஒரு விதத்தில். புரியுதுங்களா? வீட்டுக்குள்ளே இருந்தாலும் தனியாக இருப்பாங்க, அந்யோன்யம் அப்படின்றது இருக்காது. இல்லை நம்மளை விட்டு குழந்தைங்க பிரிஞ்சு போய் படிக்கலாம். பிரிஞ்சு போய் படிக்கிறதுன்றது வெளிநாட்டில் படிக்கலாம், வெளியூர் படிக்கலாம். நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்குமான இடைவெளி அதிகமாகும். ரொம்ப சிம்பிள். வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கூட பிள்ளைங்க பெருசாக ஒட்டாது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்க படிச்சுட்டாங்க, ஃபாரினுக்கு ட்ரை பண்ணுறோம், தாராளமாக அனுப்பலாம். இதெல்லாம் ஒரு ப்ளஸ். நாங்களே படிச்சுட்டு இருக்கோங்க, வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணுறோம், தாராளமாக பண்ணுங்க, சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி உண்டு. இது 50% இம்பேக்ட், நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 7ல் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கான். கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன். எனக்கும் என்னுடைய மனைவிக்கும், எனக்கும் என்னுடைய கணவருக்கும், இப்போ நான் மேஷராசி ஜென்னா இருக்கேன் அப்படின்னா எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ஓரளவுக்கு இந்த அந்யோன்யம் அப்படின்றது இருக்கும். அங்கே வந்து பாருங்க சுக்கிரனும் நீச்சம் அடைஞ்சிருக்கா. இது நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் நீச்ச சுக்கிரன் அங்கே இருக்கா. நீச்ச சுக்கிரன் அங்கே இருக்கா அப்படின்னும் போது நம்மளுடைய ஆளுமை அப்படின்றது குறையும். அதாவது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் வீட்டில் சுக்கிரன் நீச்சம் அடைவான். இப்போ கணவர் இருக்கீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் மேஷராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சொல்வாக்கு அப்படின்றது கம்மியாகும். உங்களுக்கு பெருசாக மரியாதை அப்படின்றது இருக்காது. பியாண்ட் that உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க, விட்டு கொடுத்துருவீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் லேடியாக இருக்கீங்கன்னா ஹஸ்பண்ட் கிட்ட விட்டு கொடுத்துருவீங்க. பெருசாக பேசி ஆர்குமெண்ட் பண்ணி அடமெண்ட்டாக பேசி நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படின்ற மைண்ட் செட் உங்களுக்கே மாறிடும். ரொம்ப சிம்பிளாக நல்ல விஷயத்தில் எடுத்துக்கணும், இப்படி எடுத்துக்கலாம். இது நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும். நவம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியன் 8க்கு போயிடுறார். 8க்கு போயிட்டு அங்கே புதனோட உட்கார்றாரு. அதுக்கு முன்னாடி புதன் அங்கே தனிச்சு இருக்கார். 8ஆம் பாவத்துல புதன் தனிச்சு இருக்காரு அப்படின்னும் போது அஷ்டமத்து புதன். பெருசா தேவையில்லாம மற்றவங்களுக்கு வாக்கு கொடுக்க வேண்டாம். நான் இது செஞ்சிடுவேன், இது வந்து பாருங்க ரொம்ப நல்ல விஷயம், இந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை, அந்த பிள்ளைக்கு வேலை கொடுங்க அப்படின்னு யாருக்கும் கேரண்டி கொடுக்க வேண்டாம். இந்த கடனுக்கு நான் கேரண்டிங்க, கடன் கொடுங்க அப்படின்னு யாருக்காகவும் நீங்க வாக்கு கொடுக்க வேண்டாம். உங்களுக்காகவே பெருசா வாக்கு கொடுத்துக்க வேண்டாம். மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஹெல்த்ல கவனம் தேவை. நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரும். இது இந்த நவம்பர் மாதம் முழுசுமே கொஞ்சம் ஹெல்த்ல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதுக்கும் மேல சூரியன் நவம்பர் 16 8ல் வந்து உட்கார்றார். கண் சார்ந்த பிரச்சனைகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு உடல்நல குறைபாடு அப்படின்றது வரத்துக்கு உண்டு. மாமனாருக்கு ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது வரத்துக்கு உண்டு. மாமனாருக்கு வந்தால் எங்களுக்கு என்னங்க அப்படின்னா, இல்லைங்க, மாமனார் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க மாமனார் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அந்த மாதிரி உங்கள் மாமனார் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தால் அவரோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க பர்சன்ஸாக இருந்தால் எவ்வளோ நாள் அவங்க இருக்காங்களோ அவ்வளோ நாள் நம்மளுக்கு நல்லது தானே, அந்த ஆஸ்பெக்டில் சொன்னோம். அப்போ அவங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள், இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆக அவங்களோட ஆரோக்கியத்தில் கவனம், உங்களோட ஆரோக்கியத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கவனம். உங்களுக்கும் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெருசாக யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். லாபஸ்தானத்தில் ராகு. பொதுவாக இவ்வளோ நாள் வரைக்கும் வந்து பாருங்க, ராகு 11லேயே இருந்தார், ஆனால் குருனோட பார்வை இருந்துச்சு, குரு சண்டால யோகம் இருந்துச்சு. இப்போ குரு பகவான் மாறி வந்திருக்கார், பொசிஷன் மாறி இருக்கார். அப்போ அந்த ராகு மேலே குருனோட பார்வை இருக்கா? குருனோட பார்வை கிடையாது. ராகு வந்து பார்த்தீங்கன்னா 11th place Rahu, 11th place Rahu அப்படின்போது லாபஸ்தான ராகு கண்டிப்பாக ஒரு அபரிவிதமான நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் லாபம் அப்படின்றது கொடுப்பான், நல்ல கம்ஃபர்ட் அப்படின்றது கொடுப்பான், நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்றது கொடுப்பான். அட் the same time குருனோட பார்வை இல்லை அப்படின்றதால மூத்த சகோதரர்கள் ஸ்தானமும் அது அப்படின்றதுனால இந்த நவம்பர் மாதம் உங்களோட மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட பெருசாக வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, அடமெண்ட்டாக வந்து பேசுறது, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை எடுத்து நாங்கள் வந்து பேசுகிறோம் அப்படின்னு வந்து பேசுறது வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கும் உங்களுக்குமான ஒரு மனசஞ்சலங்கள், பிளவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? ராகுனால வரக்கூடிய பெனிஃபிட்ஸும் இருக்குது, ராகுனால வரக்கூடிய ஒரு நெகட்டிவும் இருக்குது. அந்த நெகட்டிவ் என்ன அப்படின்னா பெருசாக ஆர்குமெண்ட் வேண்டாம், அவங்களோட உறவை நீங்கள் இழக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழு நாட்டு சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அதுக்கு மேலே குருனோட 9ஆம் பார்வை சனி மேலே படியுது. அப்போ சனியினோட வக்ர பார்வை ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுது. சனியே பிரீத்தி ஆகிறார், சனியே அமைதி ஆகிறார். இது ஒரு பெரிய ப்ளஸ். ஆக மேஷராசி அன்பர்கள் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு எந்தெந்த விதத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றத தெளிவாகவே சொல்லியிருக்க. நம்மளுக்கு வசதி வாய்ப்பை பற்றி பெருசாக கவலைப்படணும் அப்படின்றதில்ல. நீ எவ்வளோக்கு எவ்வளோ ஓடுறியோ அவ்வளோக்கு எவ்வளோ உன்னோட டெஸ்டினியை அடைஞ்சிடுவ. நீ எந்த அளவுக்கு உழைக்கிறியோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆவ அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆக நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த மாதம் இனிமையான மாதம் அமையும். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இதனோட இம்பேக்ட் வந்து 50%, மீதி 50% உங்கள் சுய ஜாதகம். இல்லைங்க, நான் இப்போ வந்து பாருங்க புதுசாக வீடு கட்டணும், புதுசாக வந்து தொழில் தொடங்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைக்கு ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும், இல்லை நான் வந்து பாருங்க நானே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், இந்த மாதிரி பல முக்கியமான தருணங்கள்ல இருக்கேன், முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன், எனக்கு என்ன முடிவெடுக்குதுன்னு தெரியல, செய்யலாமா வேணாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.